வணக்கம் நண்பர்களே, நம்ம சீரீஸோட 13வது நாள் இன்றைக்கி. ஆக்சுவலாக நம்ம தோட்டத்தில் வெள்ளரி செடி ஒன்று போட்டிருந்தோம். அதில் வெள்ளரி காய்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அங்கே வெள்ளரி பழமாக கிடச்சிதுங்க. நம்மளுக்கு கிட்டத்தட்ட 4-5 கிலோவுக்கு மேலே வருங்க. தூக்க முடியாத அளவுக்கு வெயிட் இருந்ததுன்னா பார்த்துக்குங்க. இந்த வெள்ளரி பழம் வெடிச்சதுக்கப்புறம் அதில் நாட்டு சர்க்கரை தூவி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே பக்கத்தில் தேடி பார்த்தா ஒரு குட்டியாக இன்னொரு வெள்ளரி பழமும் கிடச்சிதுங்க. அந்த குட்டி வெள்ளரி பழத்தையும் வச்சுட்டு சரி நம்மளுக்கு வேறு ஏதாவது வெள்ளரி பிஞ்சுகளோ வெள்ளரி காய்களோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்தா அதை விட பெரிய ஒரு வெள்ளரி பழம் கிடச்சிதுங்க. இது கிட்டத்தட்ட 6-7 கிலோ வரும் போல், அந்த அளவுக்கு வெயிட்டாக இருந்ததுங்க. ஆக்சுவலாக நான் வெள்ளரி காயத்தான் தேடிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு கிடச்சது வெள்ளரி பழம். எனக்கு அப்போ என்ன டயலாக் தோணுச்சு தெரியுங்களா?
கண்ணா லட்டு திங்க ஆசையா.
மறுபடியும் இன்னொரு பழம் கிடச்சப்ப என்னன்னு தோணுச்சு தெரியுங்களா?
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
ரெண்டு பழத்தையும் பறிச்சுட்டு தூக்க முடியாமல் தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டுங்க. வீட்டில் எல்லாரும் அந்த பழத்தை பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டாங்க.